மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் s. பத்மா பேசுகிறேன்.
இன்றைக்கு மலர்கொடி மசாலா ஆல் இன் ஒன் மசாலா பற்றி என்ன தயார் பண்ண போறீங்க?
இப்போ ஆலின் ஒன்று வச்சு புளிக்குழம்பு எல்லாம் வச்சாச்சு. இப்போ மட்டன் பொடியை வச்சு நான் காளான் கிரேவி பண்ண போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். இப்போ காளான் கிரேவி. காளான் வந்து பொதுவாகவே இப்போ எல்லாருக்கும் பிடித்த உணவாகிருது. இந்த காளான் கழுவி நறுக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி 2 பழம் வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் கூட தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். காளான் வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. காளான் வந்து குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய உணவாயிருச்சு. இப்போல்லாம் வெளியே எல்லாம் சூப்பு எல்லாம் காளான் சூப்பு நிறைய கிடைக்குது. மக்கள் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. காய்ச்சல், உடம்பு வலி, மேல்கால் மெலிவாக இருக்கிறவங்க அந்த காளானை சூப்பு இது அந்த டெய்லி எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. பட்டை சோம்பு போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம். காளான் வந்து சுகர் அளவை கரெக்டாக வைக்கும். காளான் இன்னொரு இதுன்னா மார்பக புற்றுநோய், கேன்சர் சம்மந்தப்பட்டதுகளுக்கும் நல்லது காளான். காளான்லாம் இப்போ எல்லா மார்க்கெட்டு காய்கறி கடையிலையும் காளான் கிடைக்கிது. நம்ம இப்போ வந்து கார்த்திகை மார்கழி மாதம் ஆயிடுது. இப்போ மக்கள் எல்லாருமே விரதத்தில் இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான்வெஜ் சாப்பிட முடியாது, மாலை போட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து காளானை நம்ம நான்வெஜ் மாதிரியே நம்ம மட்டன் பொடியில் வச்சு நம்ம அதை கிரேவி மாதிரி பண்ணி இட்லி, தோசை இதுகளுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி பயன்படுத்துகிறோம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. நம்ம இப்போ காளானை போடுறோம். நல்லா கழுவி, மண் இல்லாமல் கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ எடுக்கிறோம். இப்போ காளான் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அந்த கருவேப்பிலை போடுறோம்.
காளான் நல்லா வாடையாக இருக்குது. இப்போ காளானை வந்து நம்ம சூப்பாகவும் சாப்பிட்றோம். இப்போ நம்ம காலையில் பிள்ளைகளை கொஞ்சம் உடற்பயிற்சி அப்படின்னு செஞ்சு வர்ற பிள்ளைகளுக்கு நல்லா சூப்பு வேக வச்சு மஞ்சள் சீரகம் போட்டு நல்லா தக்காளி பழம்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு பிள்ளைகளுக்கு சூப்பாக கொடுக்கலாம். இப்போ இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி நம்ம டெய்லி நம்ம செய்யும்போது பிள்ளைய கொஞ்சம் இது மாதிரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்க. கொஞ்சம் உப்பு போடுறோம், வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. நம்ம கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணுன்றதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய், ஒரு சில்லு தேங்காய் மட்டும் அரைச்சிருக்கோம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பொடியை நிறைய சாப்பிட்டு இப்போ எல்லாம் ஸ்கூலில் குழந்தைகளுக்கு நல்லது உங்கள் பொடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீச்சர்ஸுகள் வந்து இப்போ வந்து வாங்குறாங்க. நம்ம கொடுத்துருக்கோம், சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு இருக்காங்க. இப்போ நம்ம மட்டன் பொடியை இப்போ கொஞ்சம் நம்ம மட்டன் பொடியை அதில் போடுறோம். பாருங்க, கலர் நல்லா இருக்கு. கலர் நல்லா இருக்கு. கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி போட்டு 3 நிமிஷம் கொஞ்சம் மூடி வைக்கிறோம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கிரேவியை வச்சு காளான் கிரேவி பண்ணியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி பாருங்க, கலரு மணம் எல்லாம் நல்லா இருக்கு. இப்படி நம்ம டெய்லி சாம்பார் சட்னி கொடுக்கறதுக்கு நம்ம காளான் இது மாதிரி பண்ணி பிள்ளைகளுக்கு இப்போ இட்லி தோசைக்கு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க பாருங்க, நல்லா இருக்கு. உங்களுக்கு மலர்கொடி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாம் வேணும்னா எங்களுக்கு கீழ்கண்ட நம்பருக்கு கால் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ நன்றி.